அநாதி தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்று நாம் போராட வேண்டிய மூன்று எதிரிகளை குறித்து நாம் தியானிக்கலாம். நாம் மாம்சத்தில் ஆண்களாகவும் பெண்களாகவும் பிறந்தாலும் நாம் மீண்டும் ஆவியில் பிறக்க வேண்டும். அப்படி நாம் ஆவியில் மறுபடியும் பிறந்த பிறகு ஆவியின் ரீதியில் நமது போர் அதிகரிக்கிறது. பரிசுத்த ஆவியானவரிடமிருந்து வரும் உதவியால் நாம் மாம்சத்துடனும் இந்த உலகத்துடனும் நமது பரம எதிரியான சாத்தானுடனும் போராடும் இந்த வாழ்க்கையை நாம் வழிநடத்த வேண்டும். சாத்தான் நம் மாம்சத்தையும் இந்த இருண்ட உலகத்தையும் பயன்படுத்தி நம்மை சோதிப்பதின் மூலம் நம்மை பலவீனப்படுத்துவான். அதனால் நாம் தடுமாறும் போது தேவனின் தயவை இழக்கிறோம். சாத்தான் மனித கண்ணுக்கு தெரியாதவன். ஆனால் நம் மாம்சமும் நாம் வாழும் உலகமும் மனித கண்ணுக்கு தெரியும். கண்ணுக்கு தெரியாத ஒரு எதிரியை நாம் எப்படி ஜெயிப்பது? அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசுவில் உள்ள பரிசுத்தவான்களுக்கு எழுதிய நிருபத்தில் பிசாசின் சூழ்ச்சிகளுக்கு எதிராக நாம் நிற்க முடியும் என்று மறுபடியும் பிறந்த நம் அனைவரையும் எச்சரித்ததில் ஆச்சரியமில்லை. ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும் படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக் கொள்ளுங்கள். எபேசியர் 6வது அதிகாரம் 12-13 இயேசு கிறிஸ்துவை அறிந்து ஆவியில் பிறந்த அனைவருக்கும் அவர் அறிவுரை கூறுகிறார். பிசாசு நம்மை தாக்குவதற்கு கெர்ச்சிக்கிற சிங்கம் போல சுற்றித் திரிகிறான். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் தேவன் நமக்கு கொடுத்த முழு சர்வாயுத வர்க்கத்தை அணிந்து கொண்டு நிற்பதுதான். சர்வாயுத வர்க்கத்தை அணிந்து கொண்டு மாம்சம், உலகம் மற்றும் பிசாசை வென்று தேவன் என்றென்றும் வசிக்கும் நித்திய ராஜ்யத்திற்கு நாம் இறுதியாக செல்ல முடியும் என்று பவுல் கூறுகிறார். அதிகாரத்திற்கான போர் கல்வாரில் முடிந்துவிட்டது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆனால் சத்தியத்திற்கான போர் இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இறுதியாக யாக்கோபு எழுதினதை நான் படித்து முடிக்கிறேன். உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை. யாக்கோபு 4வது அதிகாரம் 4வது வசனம். தேவ சித்தமாயின் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.